நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் புதுப்பாக்கத்தில் அமைந்துள்ள சென்னை டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக் கல்லூரியில் சமகால சட்ட சிக்கல்களும் மற்றும் அதன் வளர்ந்து வரும் போக்குகளும் என்ற தலைப்பில் 12/9/2025 முதல் 14/9/2025 வரை நடைபெறும் 3 நாள் சர்வதேச பயிற்சி பட்டறையினை தமிழக சட்டத்துறை செயலாளர் ஜார்ஜ் அலெக்சாண்டர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். மேலும் இந்த சர்வதேச 3 நாள் பயிற்சி பட்டறையானது தமிழக அரசு நிதி உதவியோடும் தமிழ்நாடு சட்டக்கல்வி இயக்கத்தின் முன்னெடுப்பில் புதுப்பாக்கத்தில் அமைந்துள்ள சென்னை டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரியில் நடைபெற்ற இந்த பயிற்சி பட்டறை வாயிலாக தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு சட்டக் கல்லூரிகள் பயிலும் மாணவர்களின் சட்ட அறிவை மேம்படுத்தும் நோக்கத்தோடு இந்த பயிற்சி பட்டறை தமிழக அரசின் சட்டத்துறையில் பரிந்துரையின் பேரில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் தமிழகத்தில் உள்ள 15 அரசு சட்டக் கல்லூரியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 300 மாணவ மாணவியர்கள் இப்பயிற்சி பட்டறையில் கலந்து கொண்டனர். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து சட்ட அறிஞர்களும் வல்லுநர்கள் மற்றும் பேராசிரியர்களும் மற்றும் உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்ற நீதி அரசர்களும் கலந்து கொண்டு இப்பயிற்சி பட்டறையில் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ளனர். வளர்ந்து வரும் சூழலில் சட்டத்தின் பங்கு மிக முக்கியம் என்பதால் சட்டக்கல்லூரி மாணவர்கள் அதற்கு ஏற்றாற்போல சட்ட நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் உயரிய நோக்கத்தோடு அரசு பயிற்சி பட்டறை நடத்தப்படுவதாக சட்டத்துறை செயலாளர் தனது உரையில் தெரிவித்தார். தமிழ்நாடு சட்டக்கல்வி இயக்குநரும் பயிற்சி பட்டறை தலைமை புரவலருமான பேராசிரியர் முனைவர் ஜே விஜயலட்சுமி நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு திருச்சிராப்பள்ளி அரசு சட்டக்கல்லூரி முதல்வர் பேராசிரியர் முனைவர் ராஜேஸ்வரன், ராமநாதபுரம் அரசு சட்டக்கல்லூரி முதல்வர் பேராசிரியர் முனைவர் ஜேம்ஸ் ஜெயபால், நீ பயிற்சி பட்டறை புரவலர் குழு உறுப்பினர்களான சென்னை டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி புதுப்பாக்கத்தின் முதல்வர் பேராசிரியர் முனைவர் ஜி ஜெயா கௌரி, தர்மபுரி அரசு சட்டக்கல்லூரி முதல்வர் பேராசிரியர் முனைவர் உஷா, நாமக்கல் அரசு சட்டக்கல்லூரி முதல்வர் பேராசிரியர் முனைவர் அருள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.